अश्यामरो यत्र देवयवो वदन्ति गुरुक्रमस्य स हि बन्धुरित्था विष्णोः पदेवर सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वा शिवधनुगदा।
உத்தியோகத்வார
सहस्रदेवं विश्वाक्षं विश्वशम्भुवम्
இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதியில் இரண்டாம் கட்ட பாலாபிஷேகம் தற்பொழுது பக்தர்களால் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டவர்கள் உடனடியாக முக்கியமான ராஜ அலங்காரம் மகா தீபாராதனை பார்த்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
पार्श्वे नक्षत्राणि रूपं पश्यनो व्याप्तं कर्मनिषादेदं पुरुषस्तद्दृश्यमभुदैव देवति विदुष्टस्यात्मेश्वरगुं शाश्वतम् नारायणं परात्परे विश्वात्मानं नारायणं नारायणपरो ज्योतिरात्मा नारायणपरः नारायणपरो ध्याताध्यायं नारायण यत्र किञ्चिज्जगत्सर्वं दृश्यते श्रोयते वा अन्तर्बहिश्च तत्सर्वं व्याप्य नारायण अनन्तमव्ययं विभुगं समुद्रेन्दं विश्वशम्भुवं पद्मलोकप्रभैकादो मृदयन्त
நட்சத்திராணி ரூபம் ரிஷிணோ வியாப்தம் நாராயண நாராயண சந்தாரக
विश्वं देहमापादलमस्तकः तस्य मध्ये वह्निशिखा अणीयोर्धा व्यवस्थितः।
स्वातीनक्षत्रनामधेयस्य रोहिन्द्रिका स्वातीनक्षत्रनामधेयस्य सहकुटुम्बानाक्षं भवर्ते वरप्रसादप्रसिद्ध्यर्थं क्षमस्थैर्यभयायुरारोग्यन भवते वरप्रसादप्रसिद्ध्यर्थं श्री सुमनाग्रहण भैरवस्वामिनः अनुग्रहो वरप्रसादप्रसिद्ध्यर्थं समस्त ग्रहदोषाणां निवारणार्थ सिद्ध्यर्थं श्री सुवर्णाग्रहण भैरवस्वामिनः अनुग्रहो वरप्रसादफलसिद्ध्यर्थम्।
श्रीमतो गतमध्यस्थाद्विद्युल्लेखे विभास्वरा नीलानिरूपवर्तन्ते वेदाभास्वत्यनूपमा तस्याः शिखाया मध्ये परमात्मा व्यवस्थितः स ब्रह्म स शिवः स हरिस्येन्द्रसोऽक्षरः परमस्वराट् ऋतगुं सत्यं परं प्रजानि प्रबोधज्ञः पार्थिवानि मे मजागं धियोस्तभागमुत्तरगं सधस्थं विचक्रम।
பைரவாஷ்டமி சமாப்தம். திரைப்பட பாடகர் நிகழ்ச்சி துவங்க இருக்கு. பக்தர்கள் அனைவரும் குழந்தை காத்து வீசிய நிகழ்ச்சி பார்த்து.
धाता पुरस्तात्।
நட்சத்திரநாமதேயஸ்ய மனோவித்ய கார்த்திகேயன் மகநட்சத்திரस्य சந்தியா ரோண நட்சத்திரநாமதேயஸ்ய வடிவேல் மகா மருவேல் முருகன் மனோநட்சத்திரநாமதேயஸ்ய ரேவதா நட்சத்திரநாமதேயஸ்ய ஸ்ரீதேவி புரோடா நட்சத்திரநாமதேயஸ்ய அசோக்குமார் ஜெயராம் பாலகுரு புனரூபாதேயஸ்ய கௌதம் குமார் ஸ்வாதி நட்சத்திர அஸ்வினி நட்சத்திரநாமதேயஸ்ய ராதேஷ் கண்ணன் ரசம்சா நட்சத்திரநாமதேயஸ்ய சுவாதி திருவாதிரை நட்சத்திரநாமதேயஸ்ய விஜயா ரோஹிணி நட்சத்திரநாமதேயஸ்ய சுந்தர்ராஜ அஸ்வினி நட்சத்திரநாமதேயஸ்ய மாலினி மகநட்சத்திரநாமதேயஸ்ய ரோஹித் சுவாதி நட்சத்திரநாமதேயஸ்ய கார்த்திக் யாழினி ஸ்ரீஹேஷா நட்சத்திரநாமதேயஸ்ய வர்ஷினி மித்ரன் புருடா நட்சத்திரநாமதேயஸ்ய ஈஸ்வரி புருடா நட்சத்திரநாமதேயஸ்ய சௌமியம் புஷ்யா நட்சத்திரநாமதேயஸ்ய சௌமியம் புஷ்யா நட்சத்திரநாமதேயஸ்ய சாய் சஞ்சய் ரேவதி நட்சத்திரநாமதேயஸ்ய ஜெயஸ்ரீ உத்ர நட்சத்திரநாமதேயஸ்ய சுகுணா முலா நட்சத்திரநாமதேயஸ்ய சதீஷ்குமார் துருடா நட்சத்திரநாமதேயஸ்ய தாரண்யாம் பிரியங்கா உத்தர நட்ச சுவாதி நட்சத்திரநாமதேயஸ்ய விதுலா ரோஹிணி நட்சத்திரநாமதேயஸ்ய பொன்னுசாமி அஸ்த நட்சத்திரநாமதேயஸ்ய நிர்மலா அனுராதா நட்சத்திரநாமதேயஸ்ய பிரவீணா நட்சத்திரநாமதேயஸ்ய ருத்ரா சுவாதி நட்சத்திரநாமதேயஸ்ய மதன் மகநட்சத்திரநாதஸ்ய சுப்ரியாநிதி அஸ்த நட்சத்திரநாமதேயஸ்ய வரதா கோபாலகிருஷ்ண நாமதேயஸ்ய உத்ரா நட்சத்திரநாமதேயஸ்ய ஸ்ரீயாம் சுந்தர் ரௌத்ரா உத்தரடா நட்சத்திரநாமதேயஸ்ய பிரேமலதா மூலநட்சத்திரநாம நாமதேயஸ்ய ஆதே சக குடும்பானாம் ஷாலினி கண்ணன் ஆశ్లేష நட்சத்திரநாமதேயஸ்ய விஜய உத்தர நட்சத்திரநாமதேயஸ்ய சஞ்சய் குமார் அஸ்த நட்சத்திரநாமதேயஸ்ய சந்திரலேகா சர்விஷா நட்சத்திரநாமதேயஸ்ய சந்தோஷ்குமார் ரேவதி நட்சத்திரநாமதேயஸ்ய பவசல்வி துருவ நட்சத்திரநாமதேயஸ்ய அமரன் ஆశ్లేష நட்சத்திரநாமதேயஸ்ய ரேவதி சுவாதி நட்சத்திரநாம்யः பெருமாள் அபர்ணி நட்சத்திரநாமதேயஸ்ய சித்ரா ஆశ్లేష நட்சத்திரநாமதேயஸ்ய ஜீவன் உத்தர நட்சத்திரநாமதேயஸ்ய ஸ்ரீதேவன் அனு அனுராத நட்சத்திரநாமதேயஸ்ய முத்துசாமி அனுராத நட்சத்திரநாமதேயஸ்ய நாகதேவி அனுராத நட்சத்திரநாமதேயஸ்ய மரன் மகநட்சத்திரதாதஸ்ய விஜயசேகர் திருவாதிரை நட்சத்திரநாமதேய பவன் கணேஷ் விசாக நட்சத்திரநாமதேயஸ்ய சந்திரா கணேஷ் பூர்வ நட்சத்திரநாமதேயஸ்ய.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க அவல் பூந்துறை அப்படிங்கிற இடத்திலேருந்து உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அதாவது நம்மளுடைய காசி தென்னக காசி பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான நம்மளுடைய பைரவருடைய அவதரித்த, அதாவது இன்னைக்கு வந்து காசி பைரவருடைய அஹ், அஷ்டம அஹ், பால் அபிஷேகம் நடக்கிற இந்த விழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எல்லா திருத்தலங்களிலும் சிவாலயங்களிலும் சரி, மற்ற எல்லா தலங்களிலும் நம்ம பைரவர் பார்த்துருப்போம். பைரவருங்கிறது வந்து எல்லா இல்லங்களிலும் ஆஹ் ஆஹ் நிறைய ஆஹ் ஆலயங்கள்லையும் நம்ம பார்த்துருப்போம். பைரவர் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சிவன் னுடைய மறு உருவமான அவதரித்த அற்புதமான நம்மளுடைய கடவுள். அவர் வந்து காசியில வந்து அஹ் ஏற்கனவே நான் வந்து காசியில வந்து பைரவர் ஆலயத்தில் நான் பாடியிருக்கிறேன். அது வந்து ஒரு தமிழனா நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அஹ் மீண்டும் இப்ப வந்து எப்படி ஒரு ஷீரடியில பாபா அப்படின்னாக்க தென் ஷீரடி பாபாங்கிறாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு அஹ் இங்க வந்து நம்மளுடைய தென் காசி பைரவர் ஆலயத்துல இந்த அஷ்டம ப- பால் அபிஷேக இந்த நிகழ்வுல வந்து எங்களுடைய இசை நிகழ்ச்சியோடு மக்களை எல்லாம் மகிழ்விக்க வந்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய விஜய் சுவாமி அவர்களுக்கு தான் கோடான கோடி நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலையும் நாங்கள் பார்க்கும்பொழுது பைரவருக்குன்னு ஒரு ஆலயம் இருக்குது, ஒரு நாள் நம்ம போய் அங்கே பாடணும், அங்கே பைரவருடைய அருள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கனவா இருந்தது. அந்த கனவு இன்னைக்கு இந்த அற்புதமான நல்ல நாள்ல இதை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க நம்மளுடைய விஜய் சுவாமி அவர்கள். ஆஹ் எல்லாருமே வந்து இன்னைக்கு அவங்கவுங்க கையாலேயே அந்த பால் ஏற்று வந்து பைரவருக்கு வந்து அவங்க கையாலேயே, அதே மாதிரி சிவலிங்கத்துக்கும் அவங்க கையாலேயே வந்து அந்த பால் அபிஷேகம் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பார்க்கும்போது ரொம்ப அந்த எல்லா அபிஷேகம் பார்த்தது ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருந்தது. நானும் வந்து பால் வந்து நம்ம சிவலிங்கத்துக்கும் சரி பைரவருக்கும் சுவாமிகள் கையால, நம்மளுடைய விஜய் சுவாமிகள் கையால அபிஷேகம் செய்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இந்த மாதிரி இறைவனுடைய அருள், இறைவனுடைய பணிங்கிறது வந்து இப்ப இருக்கிற மக்களுக்கும் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள்லாம் வந்து அஹ் சூழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல நம்மெல்லாம் வந்து இறைப்பணியில இருக்கும்பொழுது நம்மளை அறியாம கெட்டதுகள்லாம் விளங்கும், நல்லது நம்மளை வந்து சேரும். அப்படி நல்லது வரணும்னாக்க இந்த மாதிரி ஆலயங்கள் போயிட்டு நம்மளால முடிஞ்ச நிறையா இந்த மாதிரி வந்து அபிஷேக விழாக்கள்ல, ஆஹ் அவதரித்த நாட்கள்ல, ஆஹ் ஒரு காவடி விழாவில், ஒரு தைப்பூசம்ல, ஒரு பங்குனி உத்தரத்துல, ஒரு சஷ்டியில, ஆஹ் சிவராத்திரி, நவராத்திரி, இந்த மாதிரி நிறைய விழாக்கள்ல வந்து நம்ம எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இறைவனுடைய அருளை பெறும் பொழுது நம்மள்ட்டேருந்து நிறைய கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் இதையெல்லாம் விலகி ஆஹ் இறைவன் நமக்கு அருள் புரிவார். அதனா அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம அஷ்டம பைரவருடைய இந்த பாலபிஷேக விழாவில் எங்களுடைய இசைக்குழுவோடு சேர்ந்து இங்க மக்களை மகிழ்விக்க வந்திருக்கிறோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய விஜய் சுவாமிகள் அவர்களுக்கும் அதே மாதிரி மக்கள் அனைவருக்கும் பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லி என்னுடைய இசையும் கேட்டு ரசிக்க வந்த அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
துஷ்டத்தை தூரதும் தூயவனே, கஷ்டங்கள் விரட்டும் காவலனே. துஷ்டரை துரத்தும் தூயவனே, கஷ்டங்கள் விரட்டும் காவலனே. ஆனந்த வாழ்வை அள்ளி தந்திடும் எங்கள் பைரவா, முக்கண்ணை படைத்த முக்தி தந்திடும் எங்கள் பைரவா. ஆனந்த வாழ்வை அள்ளி தந்திடும் எங்கள் பைரவா, முக்கண்ணை படைத்த முக்தி தந்திடும் எங்கள் பைரவா. தினம் தினம் கோடி முறை போற்றி புகழ்வேன் பைரவரை, என் உயிருள்ள காலம் வரை பாதம் பணிவேன் பைரவரை.
நோய் நொடி என்றுனை தேடி வருவோரை புரிந்து காத்திடுவார். கருணை கடலே திகழ்ந்திடும் உன்னை நெஞ்சில் நினைத்திடுவார். நீல நிறத்தில் வடிவோனே, நிம்மதி தருவோனே, நினைத்ததெல்லாம் நிறைவேற்றும் உந்தன் செயல்தானே. அச்சம் போற்றும் அதிபதியே, ஜகத்தை ஆளும் ஜகபதியே, எல்லாம் வல்ல பரம்பொருளே, எங்கும் உனது திருவருளே, ஆனந்த வாழ்வை அள்ளி தந்திடும் எங்கள் பைரவா. முக்கண் படைத்த புண்ணியம் தந்திடும் எங்கள் பைரவா. ஆனந்த வாழ்வை அள்ளி தந்திடவரை தினம் தினம் கோடி முறை போற்றி புகழ்வேன் பைரவரே. உயிருள்ள காலம் வரை பாதம் பணிவேன் பைரவரே.